உங்க தேவைகளை உணர்ந்து நல்ல பல திட்டங்களை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய உங்க திராவிட மாடல் அரசு கிட்ட உங்களுடைய கனவுகளை நீங்களே சொல்லணும்னு உருவாக்கி இருக்கக்கூடியதுதான் இந்த உங்க கனவை சொல்லுங்க திட்டம்.
வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பொன்னேரி ஆரணி இடையே மினி பேருந்து சேவையை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வல்லூர் எம்.எஸ்.கே. ரமேஷ்ராஜ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பாடியநல்லூரில் கடந்த 9ஆம் தேதி தமிழக அரசின் உங்கள் கனவை சொல்லுங்கள் திட்டத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அப்போது திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி பகுதியைச் சேர்ந்த பிரியங்கா என்ற கல்லூரி மாணவி தங்களது கிராமத்திற்கு போதிய பேருந்து வசதி இல்லை, அதனால் பள்ளி கல்லூரிக்கு மாணவர்கள் குறித்த நேரத்தில் சென்று வர முடியவில்லை. எனவே பள்ளி கல்லூரிக்கு குறித்த நேரத்தில் சென்று வர மினி பேருந்து வசதி செய்து தர வேண்டும் என்பதே கனவு என கூறினார். இந்நிலையில் உங்கள் கனவை சொல்லுங்கள் திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பொன்னேரி ஆரணி வழித்தடத்தில் மினி பேருந்தை இயக்க சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். எனவே பொன்னேரி ஆரணி வழித்தடத்தில் மினி பேருந்து சேவையை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி பொன்னேரியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வல்லூர் எம்.எஸ்.கே. ரமேஷ்ராஜ் கலந்து கொண்டு கொடியசைத்து மினி பேருந்து சேவையை தொடங்கி வைத்தார். அப்போது கல்லூரி மாணவி பிரியங்கா தனது கோரிக்கையை ஏற்று மினி பேருந்து சேவையை தொடங்கி வைக்க போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்குமாறு வல்லூர் எம்.எஸ்.கே. ரமேஷ் ராஜிடம் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பொன்னேரி தொகுதி தேர்தல் பார்வையாளர் சுரேஷ்குமார், சோழவரம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஆனந்தகுமார், மீஞ்சூர் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ராஜா, பொன்னேரி நகர திமுக செயலாளர் ரவிக்குமார், நகர இளைஞரணி அமைப்பாளர் தீபன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் பஞ்செட்டி ராஜாராம், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தமிழரசன் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் பிரியங்கா. நான் உங்க கனவை சொல்லுங்க இந்த திட்டத்தின் மூலயமா உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருந்தேங்க ஐயா. இந்த திட்டத்தின் மூலயமா இன்னைக்கு இந்த கனவு எனக்கு நிறைவேறி இருக்கு. நான் வந்து அங்க எங்க ஊர் எங்க கிராமத்துக்கு எந்த பஸ்ஸுமே இல்லை, பஸ் வசதி இல்லை. நான் மினி பஸ் கேட்டிருந்தேன். எங்க ஊருக்கு மினி பஸ் வேணும், பொன்னேரி டு ஆரணி வேணும்னு கேட்டிருந்தேன். இப்ப அந்த ரூட்ல இந்த வாரமே எங்களுக்கு வந்து மினி பஸ் கிடைக்குது. ரொம்ப நன்றி.